வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, நாளெல்லாம் வசந்தம் கதையின் இரண்டாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அணிந்திருந்த காட்டன் சுடிதாரை பார்த்தால் கசங்கி இருந்தது. மெல்ல உடலை ஒரு முறை வளைத்து சோம்பல் முறித்தாள் மதுரா. சோர்ந்திருந்த முகத்தை குளிர்ந்த தண்ணீரில் கழுவி டிஷ்யூவை கொண்டு ஒற்றி எடுத்தாள். அணிந்திருந்த சுடிதாரை உருவி வெளிர் மஞ்சள் நிற இரவு உடையை அணிந்தாள். சற்று நேரம் காலார நடந்தால் தேவலாம் போல இருந்தது. கதவை திறந்து இறங்கி கால் பதித்தாள். குளிர்ந்த காற்று மெல்ல உடலை தழுவ சிலிர்த்தது. முன்புற ஃபவுண்டேஷனில் இருந்து தண்ணீர் வழிந்தோடியது. ஆங்காங்கே மஞ்சள் விளக்கொளியில் பூக்கள் கண்ணை பறித்தன. மரங்கள் ஜோடியாக நில்லாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பிரிந்து நிற்க, அந்த மரங்களின் பின்னணியில் படர்ந்து நின்ற இலைகள் தன்னிடம் குசலம் விசாரிப்பது போல் இருந்தது. கம்பி கூடுகளின் உள்ளே பல வண்ண குருவிகள் ரீங்காரம் எழுப்பிட புன்னகையுடன் அதனிடம் நகர்ந்தாள். சிறிய அலகு திறந்து உண்பதும் குரல் எழுப்புவதும் ரசிப்போடு பாட வேண்டும் போல் இருந்தது. மெல்லிய குரலுடன் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் என்று பாடினாள். சிறிது நேரத்திலேயே கை தட்டல் ஒலி கேட்க சட்டென திரும்பியவள் வாசு எதிரில் நிற்கவும் வெட்கத்தில் சிவந்தாள். என்ன மது, வாயில்லாத குருவிகள் கிட்ட உன் காதல பாடுற, என்ன பார்த்ததும் ஏன் நிறுத்துற? கமான் மது. போங்க வாசு, கிண்டலா? இருவரும் இணைந்து நடந்தார்கள். நிஜமாவே நீ நல்லா பாடுற மதுரா. ஆமா, தூங்கலையா நீங்க? உன் பாட்டு காத்துல மிதந்து என்னை இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. புன்னகையிட்டபடியே சிறிது நேரம் இரவில் தனிமையை கலைத்தபடி நடந்தார்கள். வாசுவின் முகம் கண்ணில் தோன்றியது. சிவந்த நிறம், கண்கள் இரண்டும் பெண்களின் கண்களைப் போல் மிக வசீகரமானவை. மதுரா கூட முதன்முறையாக அவனை கண்ட நொடி அசந்துதான் போனாள். ஆண்களில் கூட இத்தனை அழகா என்று வியந்துதான் போனாள். பிரவுன் நிற பேண்ட், அதே கலரில் வெளிர் நிற ஷர்ட்டும் அணிந்திருந்தான். ஒவ்வொரு அணுவிலும் கம்பீரம் நிறைந்திருந்த முழுமையான ஆண்மகன். நீல நிறத்தில் சிறிய கடலாயிருந்த ஸ்விம்மிங் பூலில் அவர்களின் நடை நின்றது. அருகில் இருந்த இருக்கையில் எதிரெதிராய் அமர்ந்தார்கள். மது, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். இந்த நான்கு நாட்கள்ல இந்த நான்கு நாட்களில் அவளிடம் அவன் இத்தனை குழைவாய் பேசியதே இல்லை. சில வினாடிகளை தனக்காக எடுத்துக்கொண்ட வாசு நேரடியாக மதுராவை பார்த்து கூறினான். மது, I love you என்றான். விழிகள் விரிய திகைப்பு வழிய அவனை கண்டாள். அவளின் வியப்பு மிகுந்த விழிகள் வாசுவை கலவரப்படுத்தி இருக்க வேண்டும். என்ன மதுரா, நான் எதுவும் தப்பா கேட்டுட்டனா? வாசு, உங்ககிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல. என்கிட்ட உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நல்லதோ கெட்டதோ ரெண்டையும் சரி சமமா எடுத்துட்டு எடுத்துக்கொள்ள நான் என்னை பழக்கி வச்சிருக்கேன். வாசு, நான் ஏற்கனவே விஜய்னு ஒருத்தரை விரும்புறேன். மதுரா நிறைய தயக்கத்துடன் சொன்னாள். ஆனால் அவள் எதிர்பார்த்த அளவிற்கு வாசுவின் முகத்தில் கவலை ரேகைகள் படரவில்லை. மெலிதான புன்னகையை மட்டும் படரவிட்டான். ஆனாலும் அவன் கண்கள் ஏமாற்றத்தினை எளிதாய் காட்டிக் கொடுத்தது. I'm sorry Vasu. ஏய், what is this sorry கீரின்னு school பொண்ணு மாதிரி? நான் என் விருப்பத்தை உங்ககிட்ட வெளிப்படுத்தினேன், நீ உன்னோட சூழ்நிலையை என்கிட்ட சொன்ன. பரவாயில்ல Madhu. Really I'm sorry Vasu. Actually I know your feelings in your eyes. It's okay Madhu. இது வேதனை இல்லை மது. ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்து ஏமாந்தால் மனசுல மெல்லிய திரையில கவலை வருமே, அது போலத்தான் இதுவும். தவிரவும் நான் நினைச்சதையே நீயும் சொல்லணும்னு எதிர்பார்க்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்ல. You are very sportive Vas Vasu. எனக்கு கூட உங்களை மாதிரி இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா முடியல. கரெக்ட், இது ரொம்ப ஈஸி மதுரா. சின்ன வயசுலயே தாய் இல்லாததால ஆதரவு தர ஆறுதல் தர ஆள் இல்ல. அதனால எனக்கு நானே ஆறுதல் சொல்லிப்பேன். எனக்குள்ள இருந்து என் அம்மா என்னை வழி நடத்துறது மாதிரி இருக்கும். அவனின் வெளுத்த முகம் மேலும் வெளுத்திருந்தது. தவிரவும் எனக்கும் என் மேல ஓவர் கான்ஃபிடென்ஸ். நான் ரொம்பவும் அழகு, என்கிட்ட பேச எத்தனையோ பெண்கள் தவம் இருப்பது போல அடிமனசுல ஒரு நினப்பு. ஏன் உங்களுக்கு என்ன குறை வாசு? உன்னை போல சுமாரான பெண்ணிற்கே என்ன பிடிக்கல, சூப்பரான பெண்ணை அடியேன் நினைக்கலாமா? சோகமான பாவனையுடன் அவன் கூறவும் மதுரா தன்னையும் மீறி சிரித்து விட்டாள். என்னவோ சீக்கிரம் பேச்சை முடித்து கொண்டு திரும்பிவிட்டாள். வாசுவை எண்ணி மனம் கலங்கித்தான் போனாள். ஆயிரம் சமாதானம் கூறினாலும் அந்த கண்கள், அதில் தழும்பிய அந்த கண்ணீர் வாசுவின் மன வருத்தத்தை புகைப்படம் போல தெளிவாய் காட்டியது. எத்தனை மிருதுவானவன் வாசு, அவன் மனம் நோக நான் காரணமாகிவிட்டேனே என்ற நினைப்பே மதுராவை அலைக்கழித்தது. விஜயிடம் பேசினால் மனது லேசாகும் போலிருக்க முயன்று தோற்றாள். அந்த தொலைபேசி எண் உபயோகத்தில் இல்லை என்ற தகவல் வந்தது.
சிறிய மல்லிகை தோட்டம், அதற்கு இருபத்தி ஐந்து அடி தள்ளி ஓடுகளால் வேயப்பட்டிருந்த வீடு. சைக்கிளில் தள்ளிக்கொண்டு தோளில் லெதர் பேக் சகிதம் பெல்லை அழுத்தினான் அந்த குரியர் பையன். அம்மா, குரியர்! கதவை திறந்து வெளியே வந்த அந்த அம்மாவிற்கு ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் வெள்ளி நரைகள் முகத்திற்கு அழகு கூட்டியது. யார் பேருக்கு? மிஸ்டர் விஜயகுமார். விஜய், உனக்கு குரியர் வந்திருக்கு பார். சட்டையை பேண்டினுள் இன் செய்தபடியே வெளியே வந்த விஜய் அந்த கடிதத்தை கையெழுத்திட்டு வாங்கி பிரித்து படித்தான், குதூகலித்தான். அம்மா, ஆதிரா சில்க்ஸ்ல புடவை எடுத்தமே, அதுக்கு முதல் பரிசா பத்தாயிரம் விலையில ரெண்டு பட்டு புடவைகள் விழுந்திருக்கு. அம்மா மனம் பூரிக்கும் போதே வீட்டு வாசலில் யாரோ ஒருவன் நின்றான். சார், இங்க விஜய்னு. நான் தான். நான் ஆதிரா சில்க்ஸின் மேனேஜர். பரிசு விழுந்ததற்கு அறிவிப்பு வந்ததா? இப்பதான் குரியர் மேன் தந்துட்டு போனான். சார், வெற்றி பெற்றவங்க கூட எங்க எம்டி இன்று இரவு விருந்து சாப்பிட ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். உங்ககிட்ட இன்ஃபார்ம் கால் பண்ணோம். சாரி சார், ஃபோன் டிஸ்கனெக்ட் ஆகி இருக்கு. மேட்டர் கன்வே பண்ணத்தான் வந்தேன். நைட் எட்டு மணிக்கு ரெடியா இருங்க சார், கம்பெனி கார் வரும். அவன் செல்லவும் அம்மாவும் விஜயும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கொண்டனர். உயர்தரமான ஹோட்டல், நடுத்தர மனிதர்கள் நிமிர்ந்து பார்க்கவே தயங்கும் இடம், சொர்க்கலோகம் போல் இருந்தது. விளக்குகள் கண்களை கூசச் செய்தன. குடியிருக்க இடமின்றி ஆயிரம் பேர் தவிக்கும் நேரம் நூற்றி முப்பது கிரவுண்டு நிலத்தை வளைத்து போட்டிருந்தது அந்த இடம். மலை அருவி போல் லைட் செட்டிங்குடன் நீர் விழவும் அதன் நிறம் சில வண்ணங்களாய் மாறுவதை ரிசப்ஷனில் இருந்து ரசித்தான் விஜய். சார், எம்டி கூப்பிடுறாங்க, வாங்க சார். மிகவும் பணிவுடன் அவனை அழைத்து சென்றான் ஒருவன். மார்பிள் தரையில் முகம் பார்த்தபடியே நடந்த விஜயின் மனதில் இனம் புரியாத படபடப்பு. அறையின் முன் நின்றதும் கதவுகள் விரிய திறந்தன. ப்ளீஸ் சார் என்றான். உள்ளே நுழைந்த விஜய் அந்த அறையின் வனப்பை சற்றும் கண் இமைக்காமல் பார்த்தான். அதைவிட பளீர் உடையில் தேவதையாய் அமர்ந்திருந்த அந்த பெண்ணை கண்டதும் அவன் விழிகள் நிஜமாகவே உயர்ந்தன. பெண்களில் இத்தனை அழகாக கூட இருப்பார்களா? ரோஸ் வுட்டினால் செய்த தேகம், மீனாய் கண்கள் துள்ளின, குழைவான கன்னங்கள், தொட்டுவிட துடிக்கும் உதடுகள், எடுப்பான நாசி, கண்ணாடியாய் கழுத்து. அவன் பார்வை அந்த பெண்ணை அளவெடுத்து கொண்டிருந்த நேரம், மிஸ்டர் விஜய் என்றாள் அவள். அவள் குயில் குரலில் அவனுக்கு ஐஸ்கிரீம் சுவைத்தது போல் இனித்தது.
Good evening Vijay, please be seated. Vijay பதிலுக்கு கூட விஷ் பண்ண முடியாமல் தவித்தான். ஆதிராவின் மேல் பதித்த விழிகளை பிரிக்க முடியாமல் திணறுவது கண்டு புன்னகைத்தாள் ஆதிரா. பல ரகமான உணவுகள் கண் முன் இருக்க, சாப்பிடுங்கள் விஜய் என்றாள் கனிவுடன். கண்களுக்கு விருந்தாய் இருக்கும் அவளை விடுத்து இந்த வாய்க்கு ருசியளிக்கும் விருந்து இனிக்குமா? என்ன செய்றீங்க விஜய்? எம்காம் முடிச்சிருக்கேன். இப்போ பீனா சூப்பர் மார்க்கெட்டிங் மேனேஜரா இருக்கேன். மாசம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஒரு அக்கா கல்யாணமாகி மதுரையில இருக்காங்க. அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். பேரு ஜானகி. வயசு ஐம்பத்தி ரெண்டு. சரியா? Wow, just amazing. என்னை பத்தி உங்களுக்கு? எனக்கு ஒன்று பிடிச்சிருந்தா அதை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுப்பேன். இதுக்கே ஷாக் ஆகி நின்னுட்டா எப்படி? இன்னும் உங்களுக்கு நிறைய அதிர்ச்சிகள் காத்திருக்கு. அவன் திகைத்து நிற்க, எல்லாமே இன்ப அதிர்ச்சிதான். அவள் ஒயிலாய் சிரித்தாள். அந்த சிரிப்பில் மிகவும் லயித்துத்தான் போனான் விஜய். ஆதிராவின் சிரிப்புதான் அவன் காதல் வாழ்வையே சூறையாடப் போகிறது என்று புரியாமல். மதுரா இனி சிரிக்கும் நிமிடங்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். என் தாயின் வாழ்வில் இருள் படர வைத்த உன்னையும் உன் தாயையும் இனி அழ வைப்பதுதான் என் திட்டம். அதற்கு முதல் கட்டம்தான் இந்த விருந்து. நீ ட்ரைனிங் வருவதற்குள் உன் வாழ்வு காதல் எல்லாம் கானல் நீராகிவிடும். தோ இந்த விஜய் என் தகுதிக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத இவனை என் வாழ்க்கை துணையாக ஏற்கப் போகிறேன். உன்னை பழி வாங்குவதற்காகவே. வாய்விட்டு சிரித்தாள் அவள். நடப்பவை யாவும் நம் கையில் இல்லை, எல்லாம் இறைவன் போட்ட கணக்கு. வாழ்வை தீர்மானிக்கப் போகும் சமயங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் தான் சிலர் வாழ்வை புரட்டி போட்டு விடுகிறது. இங்கும் ஆதிரா தன் மனதில் வஞ்சகத்தை தான் விதைத்திருக்கிறாள். இனி அறுவடையில் எத்தனை மனங்கள் நோகுமோ? விருந்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த விஜய் தன் தாயிடம் ஆதிராவின் அழகு, குணம் இவற்றையெல்லாம் பற்றி வாய் கொள்ளாமல் பொரிந்து தள்ளிவிட்டான். மகன் என்ன ஒரு பெண்ணை இப்படி பாராட்டுகிறானே என்ற மனதிற்குள் எண்ணினாள் Janaki. Beena super market stock எடுத்த லிஸ்டை வைத்து கொண்டு தேவையான பொருட்களுக்கு போன் மூலம் ஆர்டர் கொடுத்து கொண்டிருந்தான் விஜய். சார், உங்களை எம்டி வர சொன்னார். கடை பையன் சொல்ல எழுந்தவன் சற்று தள்ளி எம்டி என்று எழுதப்பட்டிருந்த அறைக்குள் அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தான். Good morning sir. அவர் பதிலுக்கு ஏதும் கேட்காமல் ஒரு வெள்ளை கவரை அவன் முன் நீட்டினார். இது என்ன என்ற மனதில் கேள்வி எழுப்பிக் கொண்டாலும் வெளியில் சொல்லாமல் வாங்கி பார்த்தவனின் முகம் வெளிரி போனது. சார், என்னது? நான் என்ன தவறு செஞ்சேன்? எனக்கு ஏன் dismiss order? Sorry mister Vijay, எனக்கு இப்பதான் விஷயம் தெரிந்தது. ஆதிரா சில்க்ஸின் மாப்பிள்ளையாக போறீங்க. இங்க வேலை செய்யறது நல்லா இருக்குமா? சார், நீங்க சொல்றது ஒன்னும் புரியல.
உண்மை. The multi millionaire mister Santhana Bharathi எனக்கு போன் செய்து விவரம் கூறினார். எத்தனை பெரிய இடம், எங்கிட்ட கூட மறைச்சிட்டீங்களே. விஜய் தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. ஏதும் பேச தோன்றாமல் அசட்டுத்தனமாய் ஒரு சிரிப்பை உதிர்த்தபடியே வெளியேறினான். சார், உங்களுக்கு போன். ரிசப்ஷன் பெண் கொடுத்தாள். ஹலோ, என்ன விஜய், நல்லா இருக்கீங்களா? நீங்க அதுக்குள்ள என்ன மறந்துட்டீங்களா? நான் தான் Aadhira. Oh, I'm sorry madam, நான் ஏதோ டென்ஷன்ல இருந்தேன். உங்க ஆஃபீஸ் மேனேஜர் எல்லாம் சொல்லிட்டாரா? ஆமா, ஆனா எனக்கு என்ன இன்னும் டென்ஷன்? நான் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த விருந்து கூட உங்களுக்கு வச்ச இன்டர்வியூ மாதிரி தான். எங்க வீட்லையும் உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா வேலை தான் வேண்டாம்னு அப்பா ஃபீல் பண்றாரு. இருந்தாலும் வேலை இல்லாம என்ன விஜய், இத்தனை வருடமா ஆசையா வளர்த்த பெண்ணையே உங்களுக்கு தர சம்மதிச்சிருக்கார். அவருக்காக இந்த வேலையை விடக்கூடாதா என்ன? அவன் மௌனமானான். என் தங்கை அதான் மதுரா கூட இன்னும் பத்து நாள்ல ஊர்ல இருந்து வந்துடுவா. அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் நடந்துடும். சந்தோஷமா விஜய்? ஆனா நான் இத எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காததை நடத்துறது தான் ஆதிராவோட ஸ்பெஷாலிட்டி. இதென்ன, இன்னும் போக போக என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. வீட்டுக்கு போங்க, இன்னொரு ஸ்வீட் நியூஸ் காத்துட்டு இருக்கு. நடப்பது எல்லாம் கனவு போல இருந்தது விஜய்க்கு. என் மதுரா என் கைக்கு கிடைக்கப் போகிறாள். உடனே அவளுடன் பேச வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. ஆனால் இத்தனை சஸ்பென்ஸாக எல்லா வேலையையும் செய்திருக்கிறாய். இன்றிலிருந்து நீ ஊருக்கு வரும் நாள் வரை நான் உன்னுடன் பேசப் போவதில்லை. மணமேடையில் யார் காதிலும் விழாமல் உன்னிடம் ரகசியமாய் பேசுவேன். உற்சாக மிகுதியோடு நடந்தான். காலம் இப்போது இரு கரம் நீட்டி அவனை வரவேற்று கம்பளம் விரித்தது. பாவம், தன் வாழ்வு தலை கீழாக புரட்டி போடப்படுவதை அறியாமல் புன்னகை முகமும் காதல் கனிந்த நெஞ்சமுமாய் வலம் வந்தான் விஜய். தெருமுனைக்கு வந்தபோது வீட்டின் முன் படகு போல் ஒரு கார் நின்றிருந்ததை கவனித்து விட்டான். பதற்றம் தொற்றிய முகத்தோடு உள்ளே நுழைந்தான். உள்ளே ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க சற்றே பருத்த மனிதரும் அவர் அருகில் தலையில் சிறிதளவு நரை ஓடிய இரு பெண்களும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் முன் காலியான காஃபி டம்ளர்கள். வாங்க தம்பி, நான் தான் ஆதிராவோட அப்பா. ஆதிமா எல்லா விஷயத்தையும் சொன்னா. எங்களுக்கு பூரண சம்மதம். உங்க அம்மா கிட்டையும் பேசி நிச்சயதார்த்தத்துக்கும் நாள் குறிச்சிட்டோம்.
நல்ல விஷயத்தை தள்ளி போடுவதில் என்ன பயன்? அதான் சீக்கிரம் நடத்தலாம் நடத்திடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்க என்ன சொல்றீங்க? விஜய்க்கு வியப்பாயிருந்தது. எத்தனை பெரிய மனிதர் கொஞ்சம் கூட பந்தா இல்லாமல் பேசுகிறாரே என்று வியந்தான். சும்மா இருங்க, இவர் எப்பவுமே இப்படித்தான் பேச ஆரம்பிச்சா படபடன்னு பேசுவார். நான் தான் பார்வதி, ஏன் பெண்ணத்தான் நீங்க கல்யாணம் செஞ்சுக்க போறீங்க. பார்வதி பேசியவுடன் சந்தான பாரதியின் வலது புறம் அமர்ந்திருந்த அந்த பெண்மணி வாய் திறந்தாள். ஆதிரா சொன்னா உங்களை பத்தி, எங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்ல, கடைசி வரைக்கும் எங்க பெண்ணை கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. என்ன தம்பி பதிலைய காணோம்? நடக்கிறது எதையும் என்னால நம்பவே முடியல. எங்க காதல் விஷயம் இத்தனை சுலபமா முடியும்னு நான் நினைச்சே பார்க்கல. அதான் பிரமிச்சு போயிட்டேன். சரிம்மா, நாங்க இப்ப கிளம்புறோம். நிச்சய பத்திரிகையை இன்னும் அனுப்புறேன். உங்க சைட்ல எத்தனை பேருக்கு தரணுமோ தந்துடுங்க. அவர்கள் ஒரு சேர எழுந்து கரம் குவித்தனர். பதிலுக்கு மரியாதை செய்யவும் விஜய்க்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. அவன் தாய் ஜானகி அவனை விடவும் திகைத்து போய் நின்றிருந்தாள். என்னம்மா திகைச்சு போயிட்டீங்க? என்னால ஒண்ணுமே பேச முடியல விஜய். இத்தனை பெரிய இடம் நமக்கு சரியா வருமா? பெரிய இடத்து பொண்ணு நமக்கு ஒத்து வருவாளா? பயமா இருக்குடா. ஏமா அப்படி சொல்றீங்க? பார்த்தா நல்ல மனுஷங்களாத்தான் தெரியுது. அம்மா, அவ ரொம்ப தங்கமான பொண்ணு. நீ ஒரு தடவை பாரு, உனக்கே புரியும். தன் மகள் தன்னை விட ஏழ்மையில் உள்ள ஒருவனை நேசிக்கிறாள்னா யார் சம்மதிப்பாங்க? ஆனா அவர் எத்தனை மரியாதையா பேசினார் பாத்தியா? அதே பண்பு அவகிட்டையும் உண்டுமா? அதெல்லாம் சரிப்பா, இப்பவே பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா? ஆமா, நீயும் அந்த பொண்ணும். அவர் இழுக்க, நானே உங்ககிட்ட நேரம் வரும்போது சொல்லலாம்னு இருந்த, அதுக்குள்ள அவளே சொல்லிட்டா. என்னமோப்பா, பெரிய இடம், எனக்கு நீ நல்லா இருக்கணும். ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு பின்னாடி அவதிப்படக்கூடாது பாரு. அதான் இத்தனை பேசுறேன். போ, கை கால் அலப்பிண்டு வா, காப்பி தர்றேன். அம்மா நகர்ந்து விட்டாள். ஒரு பிள்ளையின் வாழ்வு நலம் பெற வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு தாயும் அடையும் கவலைதான் இது. எத்தனை மனக்கோட்டைகள் கட்டினாலும் அது காற்றில் கரையும் மண் துகள்களாய் ஆகிவிடுகிறதே. அதே போல்தான் பலமில்லாத அஸ்திவாரத்தின் மேல் ஏற்பட்ட மதுரா விஜயின் காதலுக்கு ஆயுள் குறைந்து கொண்டே போனது. என்ன மது, டல்லா இருக்க? Nothing Vasu, I am all right. No no, கடந்த பத்து நாளா உங்ககிட்ட என்னமோ மிஸ்ஸிங், என்னாச்சு? வாசுவின் கேள்விக்கு மௌனமானாள் மதுரா.
மாடலிங் மாடலிங் ஷோ எதிர்பார்த்ததை விடவும் விரைவாக முடிந்துவிடவே மதுரா ஊருக்கு கிளம்ப ஆயத்தமாகிவிட்டாள். அவள் அவசரப்பட்டு கிளம்ப விஜயும் ஒரு காரணம்தான். வந்த முதலில் அடிக்கடி தொலைபேசியில் அழைத்தான். ஆனால் இப்போது சில நாட்களாக அதுவும் தேய்ந்து போனது. இவள் முயன்றும் பயனில்லை. அது ஒரு காரணம் என்றால் மற்றொன்று வாசு. ஷோ முடிந்து இரண்டாவது நாள் விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தான். உற்பத்தியாளர்கள், மாடலிங் பெண்கள், விளம்பரதாரர்கள் என அனைவரும் விருந்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். மதுரா அன்றைய தினம் வாசு எடுத்து தந்த ராஜஸ்தானி உடையை அணிந்திருந்தாள். அரக்கும் மெரூனும் கலந்த அந்த உடை அவளுக்கு வெகுவாய் பொருந்தியிருந்தது. வாசுவே ஒரு கணம் வியந்து போனான். இத்தனை அழகையும் ஒரு சுடிதாரினுள் இது நாள் வரை மறைத்திருந்தாளே என்று எண்ணினான். விருந்து முடிந்ததும் டேப்பில் வழிந்த மெல்லிய இசைக்கேற்ப எல்லோரும் நடனமாடினார்கள். வாசுவும் மதுராவும் நடனமாடிய போது அவன் வெகு லாவகமாக ஆட பழக்கமில்லாத மதுராவிற்கு வாசுவுக்கு ஈடு கொடுத்த ஆட இயலாமல் தடுமாறினாள். விழ இருந்தவளை தாங்கி பிடித்தவன் ஒரு முழு நிமிடம் விடவில்லை. முதன் முதலாய் ஆணின் அணைப்பு. விஜயுடன் பழகிய இந்த ஒரு வருடத்தில் ஒரு முறை கூட தொட்டு பேசியதில்லை. ஆனால் வாசுவின் விரல்களும் அவனின் பெருமூச்சும் அவளுக்கு ஏதோ சேதி கூறின. சட்டென விரைகிறாள். திட்டமிட்டதற்கு முன்னதாகவே கிளம்பிவிட்டாள். என்ன மது, பேசு. வாசுவின் குரல் அவளை நிலைக்கு கொண்டு வந்தது. ஒண்ணுமில்ல வாசு, நான் உன்னை டிஸ்டர்ப் செஞ்சுட்டேன் இல்ல மதுரா? ச்சே, உன்மேல எந்த தவறும் இல்ல வாசு. உண்மைய சொன்னா you are a nice gentleman. உன் விருப்பத்தை நான் நிராகரிச்சாலும் அதன் பிறகு என்னோடு இருந்த நாட்கள்ல ஒரு சின்ன முக சுளிப்பு கூட இல்லாம எத்தனை அன்பா கனிவா பழகுன. அந்த கண்ணியம் நீ எனக்கு நண்பனா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவளுடைய பெட்டியை எடுத்து கோச்சினுள் வைத்தான். சாப்பிட உணவுப் பொருட்கள், தண்ணீர், புக்ஸ், அதோடு ஒரு அழகிய தங்கச் செயினையும் அவளுக்கு தந்தான். மது, இது என் தோழிக்கு நான் தரும் அன்பு பரிசு. அவன் நீட்ட மறுப்பின்றி வாங்கிக் கொண்டாள். Bye Vasu, take care. எனக்கு என்ன குறை மது, சீக்கிரம் கல்யாணம் செய்து கொள். உன் லவ்வர் பாயை கேட்டேன்னு சொல். சிரிப்புடன் கூறினாலும் அதில் ஒரு சோகம் இழையோடி கொண்டிருந்தது. கண்களில் நீர் கசிய சட்டென சுதாரித்து கொண்டாள். வண்டி கிளம்பியது. வாசு ஒரு புள்ளியாய் மறையும் வரை கண் இமைக்காமல் மதுராவும் பார்த்து கொண்டிருந்தாள்.
சென்னை திருமண காரியங்கள் எல்லாம் மளமளவென்று நடந்தேறின. மதுரா வீடு வந்ததும் அக்காவின் திருமணம் என்ற செய்தி கிடைத்ததும் தனக்கு இருந்த கவலையும் களைப்பையும் மீறி ஆதிராவை கட்டி கொஞ்சினாள். என்னக்கா, உண்மையா காதல் திருமணமாமே? யார் அவன்? பேர் என்ன? போட்டோ இருக்கா? போட்டோ இல்ல மது, நீ தான் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நேர்லயே பார்க்க போறியே. பிறகு என்ன, உன்னுடைய ட்ரைனிங் எல்லாம் எப்படி? ஃபைன்கா, Vasu is a good coacher. கூடிய விரைவில் சொந்தமா ஷோ நடத்த போறேன். நம்ம சாரீஸ் கடையை வச்சு. இதனால நமக்கு இன்னும் லாபம் அதிகமாக வாய்ப்பிருக்கு. Very good. சரி, ரொம்ப டல் அடிக்கிற, போ போய் குளிச்சுட்டு வா. பட்டு புடவைகள் கொண்டு வர சொல்லியிருக்க, செலக்ட் பண்ணணும். ஓ எஸ், ஊன் ட்ரெஸ் அத்தான் ட்ரெஸ் எல்லாமே நான் தான் டிசைன் பண்ண போறேன். சரி போ. மதுரா குளித்து முடித்து நைட்டிக்கு மாறி விஜயை தொடர்பு கொள்ள முயன்ற நேரம் கீழே இருந்து ஆதிராவின் குரல் அழைத்தது. யோசனையுடன் வந்தவள் வந்து இறங்கி புடவைகளை எடுப்பதில் ஆர்வம் காட்டினாள். அக்கா, நீ என்ன புடவை செலக்ட் பண்ணியிருக்க? எங்க உன் என் கல்யாண புடவை, நிச்சய புடவை, அவருக்கு உடை எல்லாமே உன் செலெக்ஷன் தான். மாம்பழ நிறத்தில் மெரூன் பார்டர், ஆங்காங்கே கண்ணாடி வேலைப்பாடுகள் கொண்ட பளபளப்பான கண்ணை பறிக்கும் அளவுக்கு ஒன்றும், மயில் கழுத்து நீலமும் பச்சையுமாய் இணைந்த நிறத்தில் ஒன்றும் தேர்வு செய்தாள். அட்டகாசம் மது, நீ ரொம்ப அருமையா தேர்வு செய்யற. சரி, உனக்கு எடுக்கலையா? அதே டிசைனில் ஆரஞ்சும் ரோஜா வண்ணமும் கொண்ட புடவையை தேர்ந்தெடுத்தாள். சந்தன நிறத்தில் மஞ்சள் நிற ஜரிகை கலந்த புடவையை எடுத்தாள். என்ன மது, இன்னும் கொஞ்சம் கிராண்டா எடுத்துக்க கூடாதா? நீதான் கதாநாயகி, கல்யாண பொண்ணு, ஜொலிக்கணும். எனக்கென்ன? இளசுகள் ஒன்றை ஒன்று சீண்டிக் கொள்ள பெரியவர்களின் முகத்தில் எல்லையில்லா ஆனந்தம். அம்மா, நீங்க எதுவும் எடுக்கலையா? இனிமேதான் மது. பெரியவர்கள் புடவைகள் எடுப்பதில் முனைய மகள்கள் இருவரும் தந்தையிடம் சென்றார்கள். அப்பா, ஃபங்க்ஷன் என்னைக்கு? பத்தாம் தேதி. நாள் நல்லா இருக்கு. இடையில இன்னும் நான்கு நாட்கள் உண்டு. அதற்குள் விஜயை சந்தித்து பேசிவிட வேண்டும். இந்த நிகழ்ச்சியையே சாக்காக வைத்து கொண்டு விஜயை அப்பாவிற்கு அறிமுகப்படுத்திவிட வேண்டும். நடப்பதை அறியாமல் மனதிற்குள் முடிவு செய்து கொண்டாள் மதுரா. இடைப்பட்ட நாட்களில் வீட்டில் ஒரே பரபரப்பு. இடையிடையே விஜய்க்கும் போன் செய்ய மறக்கவில்லை. ஆனால் பேசத்தான் முடியவில்லை. அப்பாவின் முகத்தில் எக்ஸ்ட்ரா சந்தோஷம். ஆனால் ஆதிரா எப்போதும் போல்தான் இருந்தாள். கல்யாண பெண்ணிற்கு உண்டான மகிழ்ச்சி அவளிடம் இல்லை. ஃபங்க்ஷனை வீட்டிலேயே செய்ய முடிவெடுத்திருந்ததால் வீட்டை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். தேவையற்ற சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு வேலையில் மூழ்கினாள் மதுரா. வீடு முழுக்க பூ தோரணங்கள், திரைச்சீலைகள் எல்லாம் புதியதாக மாற்றப்பட்டு தரையில் கம்பளங்கள், விழாவிற்கென சிறிய மேடை ஒன்றை தோட்டத்தில் அமைத்திருந்தனர்.
செடிகளோடு நடுவே விதவிதமான மஞ்சள் ஒளி வீசும் விளக்குகள், மேடையின் மீது வெல்வெட் குஷன் பதித்த நாற்காலிகளும் தேர் போன்ற அமைப்பில் முகப்பும் அமைத்து, வரவேற்பில் கண்ணாடி சுவர் அமைத்து, அதனுள் சிறு சிறு பல்புகளின் மூலம் அவர்களின் பெயர்களை மேலே எழுதி மெல்லிய நீரூற்று எழுமாறு ஏற்பாடு செய்தாள் மதுரா. அதில் நீர் மேலெழும்பும் போது விளக்குகள் ஒளிரும்படி இருந்தது. மிகவும் ரசனைக்குரியதாயிருந்தது. ஆதிரா கூட ஸ்லாகித்து பாராட்டினாள். ஆனால் மனதிற்குள் குமைந்தாள். பாவம் மதுரா, நீ இத்தனை அலங்காரமும் உன் வாழ்வையே சூறையாடி விட்டதை உனக்கு உணர்த்தும் போது உன் முகத்தை பார்க்கணுமே என்று இப்போதே நினைத்து பூரிக்கிறாள். காலம் கண்ணாடியை போல் இருந்து நிகழ்வுகளை பிரதிபலிக்கிறது. பாவம், கடந்து போன நடப்புகளில் தனக்கு நேரப்போகும் வழி தெரியாமல் அந்த இளம் பெண் புன்னகையுடன் வலம் வந்தாள். இன்றைய தினம் அதுவும் தொலையப் போகிறது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.